இன்னோ திருவாடிப்பூரம் எமக்காகவன்னோ இங்காண்டாள் அவதரித்தாள் குன்னாத வாழ்வான வைகுந்த வான் போகன் தன்னை இகழ்ந்து ஆழ்வார் திருமகளாராய் திருவாடிப்பூரத்தில் ஆண்டாள் ஸ்ரீவில்லிபுத்தூரில் அவதரித்தாள் பெரியாழ்வார் அவளை தன் அபிமான புத்திரியாக கொண்டார் எப்படி ஜனக்கனுக்கு சீதை பூமியில் கிடைத்தாளோ அதே போலத்தான் பெரியாழ்வாருக்கு ஆண்டாள் பூமியிலே கிடைத்தாள் பூமாதேவியினுடைய அவதாரமாகவே கொண்டாடப்படுகிறாள் அவள் பாடிய சங்கத்தமிழ் மாலை முப்பது திருப்பாவை கண்ணனையே அடைய வேண்டும்கிற கடிய காதலோடே ஹேமந்த ருத்துவில் முதல் மாசமான மார்கழி மாசத்தே நோன்பு நோற்றால் காத்தியாயனி விரதம் அந்த நோன்புக்காக அனைவரையும் அழைத்து கொண்டு யமுனை ஆற்றில் நீராடச் செல்கிறாள் இதெல்லாத்தையும் ஒரு பாஷுரமா பாடி வைச்சதுதான் திருப்பாவை அதில் இன்றைய நாள் பாசுரம் நாலாவது பாசுரம் ஆழிமழை கண்ணா ஒன்னு நீ கைகரவேல் ஆழியுள் புக்கு முகர்ந்து கொடு ஆர்த்து ஏறி உருவம் போல் மெய்கருத்து பாழியந்தோளுடை பற்பனாபன் கையில் ஆழிபோல் மின்னி வலம்புரி போல் நின் அதிர்ந்து தாழாதே சார்க முதைத்த சரமழை போல் வாழ உணகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்து ஏலோர் எம்பாவாய் இது இன்றைய போஷரம் இந்த பாட்டில் வருணதேவன் பர்ஜன்ய தேவன் அவனுக்கு ஆண்டாள் ஆணையிடுகிறாள் ஹே மழை மேகமே மழை கடவுளே உலகமெல்லாம் வாழும்படிக்கு நீ மழையை பொழிய வேண்டும் நேற்று பாஷரத்தில் மாதம் மும்மாறி பொழிய வேணும் என ஆசீர்வதித்தாள் அப்படி பொழியனும்னால் வெறுமன் நம்மிடத்துல மட்டும் சொன்னா போராது யார் மழையை கொடுக்க வேண்டுமோ அந்த கடவுளர்களிடத்தில் வேண்ட வேண்டும் ஆனால் ஆண்டாள் அவனிடத்தில் வேண்டுகோள் வைக்காமல் ஆணையிடுகிறாள் நீ ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருக்க கறுக்க வேண்டும் பர்ஜன்னே உன் திருமேனி கருப்பாக வேண்டும் மேகம் கருத்தால் தான் மழை பொழிய போகிறதுன்னு பொருள் அப்ப உன் மேனி கருக்க வேண்டும் இடி இடிக்க வேண்டும் மின்னல் வெட்ட வேண்டும் சோவென்று மழை கொட்ட வேண்டும் அப்படி பெய்யுமானால் யமுனையில நிறைய தண்ணீர் ஓடும் எங்கும் சமிருத்தி நிறையும் அப்ப நாங்களும் போய் நீராடி எங்க மார்கழி சந்தோஷமாக செய்து கொள்வோம் அது இந்த பாசுரத்தினுடைய அர்த்தம் இனி பத அர்த்தம் என்னன்னு பார்க்கலாம் ஆழிமழை கண்ணா அதாவது உலகத்தை எல்லாம் படைக்க போகிறார் என்பது எப்படி ஒரு பெண்ணு கர்ப்பம் கொண்டால் கருப்பாகவும் அழகாகவும் இருப்பாளோ அதே போலத்தான் பெருமாளிப்ப கர்ப்பம் கொள்கிறார் உலகத்தை எல்லாம் படைக்க போகிறார் அதற்காக போகிறார் அவரைத்தான் ஊழி முதல்வன் பாசுரத்தில் கூப்பிடுகிறார் இன்னும் அதுக்கு முன்னாடி ஆழி மழைக்கு அண்ணா வர்த்தலாக இருக்கக்கூடிய மண்டல வடவத்தில் இருக்கக்கூடிய மழை கண்ணா கண்ணான்னு ஒரு பாடம் உண்டு அண்ணான்னு ஒரு பாடம் உண்டு அப்ப அனைத்துக்கும் தலைவனாக இருக்கக்கூடிய பர்ஜன்ன தேவனே ஒன்று நீ கை கரவேல் ஏ வருண பகவானே நீ எங்கயானு கையில கொடுத்துண்டு கொடுத்துண்டு இருக்கிறதே மாற்றி விடாதே மறைத்து விடாதே கை கரத்தல் கையை மறித்தல் மறுத்தல் வச்சுக்கோ இப்படின்னு கொடுக்கறோம் அந்த கொடுக்கறத நிறுத்திட்டு கைய திருப்பினுட்டா அதான் கைய மறுக்கிறது கையை திருப்பறது ஒன்று நீ கை கரவேல் அத போல ஏதோ கொஞ்சம் கொடுத்துட்டு நீ பாக்கிய வைத்து கொண்டு விடாதே முழுக்க வருஷிக்க வேண்டும் கொஞ்சம் கொடுத்துட்டு கொஞ்சம் ஓர வஞ்சனையாய் விடும் அப்படி இல்லாமல் நீ கையில மிச்சமே வைத்து கொள்ளாமல் ஒன்று நீ கைகரவேல் அவ்வளவு தூரம் மழையை கொட்டுறதுக்கு என்னிடத்துல வேண்டாமான்னு வருணன் கேட்டார் அதுக்கு தான் அடுத்த வரி ஆழியுள் புக்கு ஆழினா உள் உள்புக்கு சமுத்திரத்துல எந்த அளவுக்கு போனா தரை தட்டுமோ அது வரைக்கும் போ ஆழியுள் புக்கு முகர்ந்து கொடு ஆர்த்து ஏறி சசம்பிரமமாக நர்த்தனமாடி பாடிக்கொண்டிருக்கிறா போலே சத்தம்போட்டு மேகம் ஆகாசத்தில் ஏற வேண்டும் சத்தம் போடாம பெய்யக்கூடாதான் கூடாதான் இடி இடிக்கணும் மின்னல் வெட்டணும் சத்தம் போட்டு மேலே ஏறு ஆர்த்து ஏறி ஆர்த்தல் என்னால் சத்தம் இடுதல் முழங்குதல் நர்த்தம் அப்ப ஊழி முதல்வன் குழுவம் போல் மெய்கருத்து கருத்து ஆழியில் புக்கு முகர்ந்து கொடு ஆர்த்து ஏறி கீழே இருந்து கொட்டிட்டு போடக்கூடாது மேல் ஆகாசத்து வரைக்கும் ஏறு ஆர்த்து ஏறி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து இப்ப ஊழி முதல்வன் யாரை சொல்லுகிறாள் ஆழியுள் புக்கு முகர்ந்து கூட ஆர்த்தி ஏறி ஊழி முதல்வன் இது வரைக்கும் சொன்னதெல்லாம் மழை கடவுள் பர்ஜன்ன தேவன் வருணனை பத்தி மேகத்தை பத்தின்னு வச்சிருந்தோம் இப்ப இனிமே சொல்ல போறது மேகத்தை பார்த்தாலும் கண்ணனை பார்த்தாலும் ஒரே வண்ணம் தானே அதுவும் கருப்பு இதுவும் கருப்பு மேகவண்ணன் சொல்றோம் முகில் வண்ணன் அவரை விளக்குகிறாள் ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து இதை பார்த்தாலே தெரியறது மேகத்தை போல கண்ணன் வரணமுடையவனா கண்ணனுடைய போல மேகத்துக்கு வரணுமா ரெண்டுத்தில எதை சொல்லுவோம் இப்போ அவர்தான் முதல்ல இருந்து கருப்பா இருக்கார் நீ ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து ஊழி என்றால் காலோபலட்சிதமான சகல பதார்த்தங்கள் ஊழிக் காலம் கேள்விப்பட்டிருக்க ஊழிக்காலம் ஊழிக்காலம் காலம் மிக நீண்ட காலம் பிரளயத்திலேந்து பிரளயம் வரைக்கும் காலம் சிருஷ்டியிலேந்து சிருஷ்டி வரைக்கும் காலம் அந்த ஊழி முடியறது அது முடிஞ்சுட்டு பெருமாள் படைக்க ஆரம்பிக்க போறார் அதான் ஊழி முதல்வன் முதல்வன் சொன்னா ஜகத்துக்கு காரணம் படைக்க ஆரம்பிக்க போறவர் காரணம் து தேயான்னு சாத்திரம் இல்லையோ ஊழி முதல்வன் படைக்க ஆரம்பிக்கிற காலத்துல இருக்கிற பெருமாளுடைய திருமேனி கருப்பு போல மேகமே நீ கருக்க வேண்டும் எதை உலகத்தை படைக்கிறதுக்குன்னு காத்துட்டு இருக்கிற பெருமாள் அவருடைய திருமேனி எவ்வளவு கருப்பார்க்குமோ அந்த அளவு நீ கருப்பார்க்கணும் ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கருக்க வேண்டும் பாழி அன் தோளுடை பற்பநாபன் கையில் பாழினால் பெரிய அம்மு நாள் அழகிய பெரிய அழகிய தோல் பத்மநாப பெருமாள் திருவனந்தபுரத்தில் அனந்த பத்மநாப சுவாமி இருக்காரோ இல்லையோ அவரை நினைத்து கொண்டு பாடியிருக்கலாம் பற்பனாபன் கையில் ஆழி போல் மின்னி வலக்கையில சக்கரத்தை பிடிச்சிருக்கார் அத போல மழை மேகமே நீ மின்னல் வெட்ட வேண்டும் எதிர்க்கும் மின்னல் தானே வெட்டும் அப்ப நீ வலக்கையில் இருக்கிற ஆழிய போலே ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்று அதிர்ந்து இடது கையில பிடிச்சிருக்கார் ஆனா சங்கத்துக்கு பேரு வலம்புரி சங்கம் வலம்புரிங்க பிடிச்சிருக்கார் என்னால் வலது கையில தான் வலம்புரி பிடிச்சுக்கணும்னு இல்லையே இடது கையில பிடிச்சிருக்கார் வலம்புரி போல் நின்ன அதிர்ந்து வலம்புரி சங்கம் பாஞ்சஜன்யம் அது எப்படி ஹூனு ஒரு சத்தம் விடுமோ அதை போல அதைத்தான் முழங்குதல் படை போர் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டேன்னு பாசுரம் இல்லையோ ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்னதிர்ந்து தாழாதே சார்கமுதைத்த சரமழை போல் தாழாதே நிறுத்திடாமே குறைக்காமே சார்க முதைத்த ராமன் கையில் பிடித்திருக்கும் கோதண்டம் சார்ந்தம் அந்த வில்லு வரிசி அம்பா பொட்டி தின்னால் ராவணனுடைய மொத்த சேனை அழிஞ்சே போயிடுச்சு சரவருஷம் வருஷஹா என்று வால்மீகி பகவான் சொல்றார் அது சரவருஷத்தை வருஷித்தால் உலகம் நாசமா போடும் மழையே நீ ஜல வருஷத்தை வருஷிக்கணும் உங்ககிட்ட சரவருஷத்தை வருஷத்தை கேட்கல மேகமெல்லாம் தண்ணீரை ஹோன்னு பொழிய வேண்டும் அதனாலதான் பாட்டிலே சாருங்க முதைத்த சரமழை போல் வாழ உலகில் பெய்திடாய் அந்த இடத்துல வாழ உலகில் இருக்கோ சரமழை என்ன பண்ணித்து உலகம் தாழ்த்துக்கு உலகம்னா ராவணன் லங்க முழுக்க அழியத்துக்காக ராமன் அம்பு விட்டார் நீ யாரும் அழியறதுக்காக பிரார்த்தனையை கூடாது பிரார்த்தனையோ மழை பெய்தாலும் அழிவுக்காக இல்லாமல் ஆக்கத்துக்காக மழை இருக்க வேண்டும் வாழ உலகினில் உலகத்துக்கு ஆபத்து வரும்படி பெய்யாதே வாழ உலகினில் பெய்துடாய் உலகம் வாழ்ந்துட்டா போறாது நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்து நாங்கள் மகிழ்ந்து மார்கழி நீராடான்னு வச்சுக்கோ நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்து இருந்தா கூட மார்கழி நீராடிட்டு மகிழமா மழை கொட்டிருக்கு சந்தோஷமா குளிக்க போறோம் அப்படின்னு நாங்களும் மகிழ வேண்டும் மார்கழி நீராட வேண்டும் ரெண்டையும் கேட்டுதான் ஆண்டாளுடைய சாமர்த்தியம் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்து ஏலோர் எம்பாவாய் அது இன்றைய பாசரம் நாலாவது பாசுரம் நாழ்பாட்டு ஆனால் நமக்கு நீங்காத செல்வம் நிறைந்து விட்டன்னா மழையை பிரார்த்திக்க வேண்டும் அது நேற்றைக்கு பாசுரம் ஓங்கி பாசுரத்தின் அர்த்தத்தை முதல்ல பார்ப்போம் அப்புறம் அவகாசத்துக்கு தகுந்து நாலாம் பாட்டுக்கு அர்த்தத்தை விண்ணப்பம் செய்கிறேன் ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கெண்ணின் ஆடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெரும் சென்னல் ஊடு கயலுகள பூங்குவளைப் போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலபத்தி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெறும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்து எப்போதும் செல்வம் நிறைந்திருக்க வேண்டும் நீ எங்கு பிறந்திருக்கியோ எங்க இருந்திருக்கியோ அதையே தேர்ந்தெடுத்துக்கோ அப்படியே உனக்கு முக்தி கிடைக்கும்னு சுவாமி சொல்லிட்டு போனாரோ இல்லையோ அதனால நீங்க செல்வம் எல்லா விதமான செல்வமும் கிடைக்கட்டும்ங்கிறது பாசரம் இன்னைக்கு எல்லாரும் அந்த நல்லது இல்லை இப்போ எப்போதுமே நடந்துட்டு ஆங்காங்க இருக்கிற கோவிலு போங்கோ நீங்காத செல்வம் நிறைந்து உலகத்துக்கும் கிடைக்கணும் அடியனுக்கும் கிடைக்கணும் தானே உலகத்துக்கு கிடைச்சா நமக்கு கிடைச்சிட்டு போகுமோ இல்லையோ பாட்டை பார்ப்போம் ஓங்கி உலகளந்த உத்தமன் திருவிக்கிரம பெருமாளை உத்தமன் கூறுகிறாள் ஆண்டாள் இப்ப இந்த இடத்துல உத்தமன் யார சொல்றா வாமனமூர்த்தி திரிவிக்ரமூர்த்தி மூணு பேர் இப்போ ஆங்கிலத்துல நீங்க கேட்டீங்கன்னாலும் நல்லது அதை விட நல்லது அதை விட நல்லது இப்படின்னு ஒண்ணு இல்லையோ நான் பேர் சொல்றது இல்லைய உங்களுக்கே தெரியும் என்ன வார்த்தைன்னு நல்லது அதை விட நல்லது அதை விட நல்லது அதே மாதிரி தீயது அதை விட தீயது அதை விட தீயது என்ன மூணு வச்சிருக்காளோ இல்லையோ இப்ப நாம பார்க்க கூடியது மூணுன்னு முதல்ல தெரிஞ்சு விடுவோம் என்ன பகவான் திரிவிக்ரமன் உலகத்தை தாவி அளக்கும் போது தானே அளந்தார் அதை மூணுன்னு வச்சு நடுவோம் கண்ணன் இதை விளக்கிறார் அர்ஜுனா உனக்கு இந்த மூனை பத்தி என்னன்னு சொல்றேன் சொல்லி தெரிஞ்சு நிட்டேன்னு வச்சுக்கோ தானே பரமாத்மா அனுபவத்துக்கு வந்துருக்கோம் இல்லையோ பதினஞ்சாவது அத்தியாயத்துக்கு புருஷோத்தம வித்யான்னு பேர் நம்ம இப்ப யாரை பத்தி இருக்கோம் உத்தமன் ஓங்கி உலகளந்த உத்தமன் இந்த உத்தமனாரு புருஷோத்தமன்கிற சீமன் நாராயணன் அவனை பற்றி கண்ணன் கீதையில் அவனை பத்தி என்ன தன்னை பத்தி யார் இவ பத்தி இல்ல கண்டன் கீதையில தன்னை பத்தி தானே சொல்லிக்கிறார் பதினஞ்சாவது அத்தியாயத்தில் அழகான ரெண்டு மூணு ஸ்லோகம் அதுல நாம உத்தமன் யாருன்னு தெரிஞ்சு ஆண்டாள் ஏன் ஓங்கி உலகந்த உத்தமன் சொன்னால் புரிஞ்சு விடலாம் த்வாபிமௌ புருஷவு லோகே கஷரஹா அக்ஷர ஏவச்சர்வாணி பூதானி கூட்டஸ்த அக்ஷர உச்சதே துவாவிமௌ புருஷவு லோகே க்ஷரா அக்ஷர ஏவச்ச இது ஒருவாக புருஷர்கள் இது ஒருவாக புருஷர்கள் இவாளுக்கு க்ஷரன்னு பேரு இவர்களுக்கு க்ஷரம் க்ஷயம் அப்படின்னாலே தேய்தல் அர்த்தம் ஏன் புருஷோத்தம பெருமாள் அங்க ஒரு பெருமாள் தான் புருஷோத்தமன் இப்ப இந்த அஞ்சு பேரை பார்த்தால் அ புருஷ புருஷ உத் உத்தர புருஷ உத்தம புருஷன் அந்த உத்தம புருஷன் தான் கண்ணனை படுத்த ஸ்லோகம் சொல்றார் உத்தம புருஷ்தியாக பரமாத்மேத்யுதாகிருத யோ லோகத்திரயமாவிஷ்ய பிபர்த்தி அவ்வய ஈஸ்வர அர்ஜுனா நான் தான் ஈஸ்வரன் நான் தான் புருஷோத்தமன் சர்வ சர்வவித் சர்வவித் பவதிமான் பாவத அவனே என்னிடத்தில் எல்லா விதத்திலும் பக்தி பண்ணினவன் ஆகிறான் அதத்தான் இசேன் அர்ஜுனா அப்ப பக்தி பண்ணும் போதே பகவான் புருஷோத்தமன்கிற ஞானத்தோட பக்தி பண்ணணும் பண்ணினால் புருஷோத்தம வித்தியோட சேர்த்து புருஷோத்தமனவன்கிற ஞானத்தோட பக்தி பண்ணினால் அப்ப அது கடைசி பிறவி ஆகிவிடுகிறது அதைத்தான் அந்த பக்தி கேட்டம் சொல்றார் அதனால பதினஞ்சாவது அத்தியாயம் புருஷோத்தம வித்யா புருஷோத்தம வித்யான்னு ஓஹோன்னு அர்த்தம் பதினஞ்சாவது அத்தியாய புருஷோத்தம வித்ய அத்தனை எத்தனை சொல்லியிருக்குமோ அறவரி ஓங்கி உலகளந்த உத்தமன் பாண்டாள் அரை வரியில அது ஆண் பேச்சு வளவளான்னு இருக்கும் இது பெண் பேச்சு சுருக்கமா ரத்தன சுத்தமா இருக்கு மாத்தின்னா நாங்க கேள்விப்பட்டிருக்கோம் சாதாரணமா ஆண்கள்லாம் சுருக்கமா பேசுவா பெண்கள் ஓஹோன்னு வளவளான்னா அதெல்லாம் இந்த காலமாக இருக்கும் ஆண்டாள் காலம் இல்ல ஆண்டாள் காலத்துல சொன்னா சொன்னதுதான் ஆயிரக்கணக்கில் பாடுறார் திருவங்கி ஆழ்வார் ஆயிரம் பாடுறார் இத்தனை பேர் என்ன பாடினாலோ இவ்வளவுதான் உலகல்தான் உத்தமன் உத்தமனாரு பதினஞ்சாவது உத்தமன் உத்தம புருஷ புருஷ்வன்னா பரமாத்மே துதாகிருதா அப்போ ஒரு நாலு ஸ்லோகங்களுக்குள்ளே இதுதான் நான் கண்ணன்னு சொன்னார அவரையே புருஷோத்தமனாக கொண்டும் பக்தி பண்ணினால் அதை புரிந்து கொண்டு பக்தி பண்ணினால் அடுத்த பிறவியே இல்லை இதே போல நாலாவது அத்தியாயத்தில் ஒன்று சொன்னார் என்னுடைய அவதார ரகசியத்தை தெரிஞ்சுட்டு பக்தி பண்ணியானால் இனி நீ பிறக்கவே வேண்டாம்ங்கிறார் ஓங்கி உலகளந்த உத்தமன் இப்ப இந்த இடத்துல ஏன் உத்தமன் சொன்னான் இங்கே மூணு விதமா பிரிச்சு நிடுவோம் அப்போ தனக்குன்னு தான் கெட்டாலும் சரி புறத்தியார் வாழணும் இருக்காளோ இல்லையோ உத்தமன் தானு வாழறேன் பரத்தியார் வாழணும்னாலும் இல்லையோ மத்தியமன் தான் அண்ணா இருக்கணும் பரத்தியார் கெட்டாலும் சரி அப்படின்னா அதமன் இந்த அதமனை விட உத்தமனுக்கு ஏற்றம் உயர்ந்தவர் தான் எங்கே நம்ம பாக்கலாம் புல்லு போடுறோம் அது பதிலுக்கு பால் அப்போ நான் வாழ்ந்துக்கிறேன் நீ கொடுக்கும் பத்து அவதாரங்கள் தெரியுமா அதில் ஒவ்வொரு அவதாரத்திலே இப்ப திருவிக்கிரம அவதாரத்தை பத்தி எடுக்கப்பட்டிருக்கு ஓங்கி உலக உத்தமன் நடு திருவிக்கிரமதாரம் தனக்குன்னு இல்லாமல் இருந்தார் இதனை பார்த்துட்டோம் வசரமா இருக்கிறவர் குள்ளமா வந்தார் கொடுத்து கொடுத்தே பழக்கப்பட்டவர் கையேந்திட்டு போனார் கிரகஸ்தனார பிரம்மச்சாரியா போனார் இது ரெண்டும் அவர் பிறர்க்குன்னு இருக்கிறது தெரிஞ்சுடமா கொழுங்கயலாய் நெடுவெள்ளம் கொண்டகாலம் குலவரையின் மீதோடி அண்டத்தப்பால் தப்பால் எழுந்தி நிதி விளையாடும் ஈசனந்தையின் அழ்வாருடைய பாசம் இங்கைக்கு அங்கேக்குமாக ஒரு லட்சம் யோஜன தூரம் பெருத்தார் நீ யாரு என்ன எதுக்காக வந்திருக்கே உனக்கு என்ன வேணும்னார் அவர் திருப்பி சொன்னார் எனக்கு கொன்னும் வேண்டாம் உனக்காகத்தான் நான் வந்தேன்னார் ஏது ஏழாவது நாள் பிரளயம் வந்துட போறது அப்ப ஒரு படகும் பாம்ப கயிறா வச்சுக்கோ படகையும் என்னுடைய ஏக சிங்கம் என்னுடைய ஒத்த கொம்பையும் பிடிச்சு கட்டு அதுல ரிஷிகளை உட்காந்து வச்சுக்கோ படைக்கிறதுக்கு வேண்டிய விதைகள் எல்லாத்தையும் வச்சுக்கோ மூலிகைகளை வச்சுன்னு நீ ஏறி உட்காரு நாலு வேதங்களை வச்சுக்கோ நான் பார்த்து மூழ்கி போகலாத காப்பாத்தி விடுறேன் அதுக்கப்புறம் தானே வெள்ளம் விடிஞ்ச அப்புறம் நீங்க வாங்கிக்கலாம்னா சொன்னபடி வந்தது இப்போ உடனே படகு வந்தது ஏறி உட்கார்ந்துட்டார் இந்த மொத்த பிரலயாபத்துல இந்த வாழ ரட்சிச்சுட்டு மறைஞ்சி போயிட்டார் அப்பதான் மூர்த்தி இந்த மனுவுக்காக மத்சிய புராணத்தை உபதேசம் பண்ணுகிறார் அந்த புராணத்துல இந்த சரித்திரம் எல்லாம் தானே சொல்றார் இப்ப சொல்லுங்க அவர் அவருக்காக வந்தார் இந்த மீன் வந்த என்ன வராட்டா அவருக்கு ஒண்ணு வேலையே இப்போ ஆனா இந்த மீன் உலகத்தை ரட்சிக்கணும் பேரை காப்பாற்றணும் அவர்களுக்குன்னே அவர் தெரித்தாரோ இல்லையோ மாயா மசியத்துக்கே இருக்கிற பெருமை அடுத்த அவதாரம் கூர்மாவதாரம் அவர் எதுக்கு பண்ணார் தனக்கு ஒண்ணு இல்ல தேவர்களுக்கும் சண்டை தேவர்களுக்கு அமிர்தத்தை வாங்கி கொடுக்கணும் அவன் என்ன அப்படியே வசதியான் இப்ப அமிர்த்தம்னா வருவான் அடுத்த நிமிஷம் சண்டை போடணும்னா இவனே எதிர்த்துருவான் தான் இருந்தது நரகாசுரனை போய் பகவான் கொண்டுட்டு வந்துட்டார் நரகாசுரன் தான் போய் தேவ மாதா அதித்தி தேவி அவருடைய குண்டலம் அதே மாதிரி வருண பகவானுடைய கையில பிடிச்சிருக்கிற கொடை எல்லாத்தையும் அவன் திருடின்னு போயிட்டான் கண்ணனை கூப்பிட்டார் கண்ணன் போனார் நரகாசுரனை முடிச்சுட்டார் திரும்ப வந்துட்டு ஓஹோன்னு கொண்டாட்டம் விருந்தெல்லாம் வச்சா இந்திரன் எல்லாம் முடிஞ்சுட்டு கிளம்பி போற சமயத்துக்கு சத்யபாமா அங்க இருக்கிற பாரிஜாத்த மலரை பார்த்தா இது ரொம்ப நன்னா இருக்கே நம்ம ஊருக்கு ஒரு செடு கண்ணு எடுத்துன்னு போகலாமான்னு கண்ணன்ட்ட கேட்டா அவர் சொன்னார் இவன்லாம் அப்படி ஒண்ணும் வசத்தியானும் இல்ல தேவி போரும் நம்ம காரியம் முடிஞ்சுது நம்ம போவோம் வா நமக்கு இருக்கிறது போரும்னா இல்ல இல்ல எனக்கு அது பர்த்தா ரொம்ப ஆசையா இருக்கு இதை கூட நீ வாங்கி கொடுக்க மாட்டியான் தான் நான் மாட்டின்னு விட்டேன் சரி போய் கேட்போம் அப்படின்னு இந்திர இடத்துல போனா குடுப்பியாண்ணா தேவஜாதி ஜாதி புஷ்பம் மனுஷலோகத்துக்கு வராதுன்னு அவன் பக்கத்துல இருக்கா யோசிச்சா அப்ப தேவ ஆபத்து வந்தா மனுஷ ஜாதி எதுக்கு வந்து காப்பாத்தணும் அப்ப மட்டும் கண்ணனை கூப்பிட தெரிஞ்சுது இப்ப மட்டும் வேண்டாமனால் முடியாதுன்னா சண்டை வந்தது மட்டேறு கற்பகத்தை மாதற்காய் மட்டேறு கற்பஹத்தை மாதற்காக வன் துவர நட்டா நடாணி நரையூரில் கண்டேனேன்னு போஷம் அப்படியே பாரிஜாத்தத்தை எடுத்தார் கருடன் பேர்ல வச்சிருந்தார் திரும்பி வந்துட்டார் சண்டை சண்டை நேத்திக்கு தான் கால பிடிச்சு நரகாசுரனை கொண்டு விடுங்கிறான் இன்னைக்கு கழுத்த பிடிக்கிறான் ரெண்டுமே பண்ணுவார் பொருள் சாமி அப்ப அப்படி இருக்கிறவருக்காக பண்றாரு என்ன பண்றாரு இல்லையோ ஓங்கி நான் உலகளந்தான் அப்படிப்பட்ட பெருமான் இப்ப கூர்மாவதாரம் எதற்கு பண்ணார் மந்திர பர்வத்தத்தை மத்தாக வாசுகி பாம்பை கயிறாக கட்டி கடைந்து கொண்டிருக்கிறார் அந்த கடையரிச்சே மத்து கிழக்கிழ பொறுத்து போ கீழே ஒண்ணும் பிடிமான இல்லை சரி சரி இந்த அமிர்தம் வரவே வராது தேவர்களுக்கு நல்லது பண்ணணும்ட்டு ஆமையாக வந்தார் அவனுடைய மலங்கு இலங்கு விலங்கு சோதி விலங்கு விலங்கு வலங்கு சோதி திருவங்கியாழ்வார் பாசரத்துல சொல்றார் இந்த பெரிய வெள்ளத்திலேருந்து அமிர்தம் உருவாகிற வரைக்கும் அது கீழே இருந்து அவருக்கு மேல மந்திர பருவத்த சுத்தி சுத்தி வருதான் அது கீழே போகாத காத்துட்டு இருந்தாரு இல்லையோ ஆமையா கூடவா பெருமாள் பிறப்பார் அப்படி ஒண்ணு வசத்தியா சிங்கத்தை போல அது இல்லையே புரிய போல இல்ல யானையை போல இல்ல ஆமையான கேசனே என்ன நீரில் வாழும் ஆமையான கேசனே அந்த ஆமையா பிறந்திருக்காரு என்னார் தன்னை எத்தனை தாழ்த்திண்டாலும் மேல இருக்கிறவனுக்கு அமிர்தம் கிடைக்கட்டும் அவரே அமிர்தம்னு மறந்து போயிட்டான் விட்டுட்டு ஏதோ அமிர்தம் கிடைக்குமா கிடைக்குமான்னு காத்துன்னு தான் மருந்தோம் அப்ப மத்யமூர்த்திக்கு அடுத்தது அவதாரம் அவர் அப்படித்தான் பண்ணார் வராக அவதாரம் பூமாதேவியை ரட்சிச்சுட்டு பூமியில இருக்கிறவாளை ரஷிக்கிறதுக்காக என்ன பண்ணார் பூமாதேவி கிரண்யாட்சன் புடவையாட்டம் மடிச்சு சமுதிரத்துல கொண்டு போய் வச்சுட்டான் சரின்னு பெருமாள் அவதரித்தார் வராக பெருமாள் நிலம் அடந்த இடந்து புல்கி கோட்டிட வைத்தருடைய என் கோமான் கண்டீர்னு பாசனம் எடுத்து மடியில வச்சுருட்டா பூமாதேவிக்கு நடுக்கம் தீரல என்ன காப்பாத்திட்டீ எங்கிட்ட இருக்கிற கோட்டானு கோடி ஜனங்களுக்கு வழி சொல்லும் சொல்றேன் அதை நீ போய் ஆண்டாளா பிறந்து ஊருக்கு உபதேசம் பண்ணிட்டு வரணும் அப்படின்னா சொல்றேன்னா ஒத்து நுட்டாள் பூமாதேவி தான் பெருமாள்கிட்ட கேட்டுண்ட அர்த்தத்தை ஆண்டாளாக வந்து வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க தூமலர் தூவி தொழுதுன்னு அஞ்சாம் பாட்டில் பார்க்க போறோம் இல்லையோ அப்ப வராக பெருமாள் பண்ணதும் உலகத்தை பூமியை தாங்கிறதுக்காக அவதாரமே தவிர தனக்காக இல்ல நரசிம்மாவதாரம் ஒரு சின்ன குழந்தையனிடத்துல பட்ட அபச்சாரத்தை தாங்காமல் என்ன கோபம் அதுவே பிளந்தது தோணும் புறப்பட்டது செங்கட்சியம் என் நிரும்ஹாவதாரமும் புறத்தியாருக்காக பாகவதாபசாரம் பொறாமையாலே செய்தார் வாமனமூர்த்தி பார்த்துட்டே இருக்கும் அதுதான் இப்ப நெடிய தான் புரிக்கி கொண்டான் கொடுத்து பழகினவர் வாங்கறதுக்காக போயிட்டார் அது வாமனனுக்கு ஏற்றம் அவதாரம் ஒரே கோபக்காரர் போய் எதற்கு வந்தது தன் தகப்பனாரிடத்துல யாரோ தான் அபச்சாரப்பட்டுட்டான் அதத்தான் மூவெழு கால் இருபத்தோரு கால் அரசு கடகட்டான்னு பாசுற மொழியோ கோக்குல மன்னரை மூவெழு கால் ஒரு மழுவால் போக்கிய தேவரை போற்றும் புனிதன் தான் யாருன்னு பார்த்தாரா தன் தந்தை தாயினுடைய தலையை வெட்டுங்கிறார் சரின்னு சொன்னார் கெட்ட பேர்லாம் வாங்கிட்டார் ஏன்னா இன்னைக்கு அது என்ன அம்மா வெட்ட சொன்னா வெட்டிடுவாளா அப்படின்னு அவருக்கே கெட்ட பேரா ஆனா அடுத்து ஜமதக்னி ஒரு கேள்வி கேட்டார் பிள்ளாய் நான் சொன்னத்தை அப்படியே சிரமேற்கொண்டு செஞ்சிருக்கியே உனக்கு என்ன வேணும்னார் அந்த அம்மாவுக்கு உயிர் கொடு அப்ப எதுவும் வெட்டினதும் தனக்காக இல்ல உயிர் கேட்டதும் தனக்காக இல்ல அனைத்தும் பரசுராமர் பிறர்க்கு ராமன் எப்படி இருந்திருக்காருன்னா மொத்தமே பிறர்க்கு அவர் தனக்குன்னால் அப்படியெல்லாம் இல்லை சாமி இந்த ரிஷியிட்ட கேட்டுக்கணும் அந்த ரிஷியிட்ட கேட்டுக்கணும் எல்லாருக்கும் சுக்ரீவன தம்பின்னு சொல்லிக்கணும் விபீஷண தம்பின்னு சொல்லணும் குஹனுக்கு தம்பின்னு சொல்லணும் எங்கும் எங்கும் போய் இறங்கி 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 கங்கா கூலத்திலே குகப்பெருமானோடும் பம்பா தீரத்திலே சுக்ரீவனோடும் கடற்கரையிலே விபீஷணனோடும் எத்தனை தாழ்ந்தவர்களா இருந்தாலும் தம்பி தம்பிங்கிறாரே அப்ப அவர் தனக்குன்னு ராமனும் இருந்ததில்லை பலராமன் இருந்திருக்கார் அண்ணார் கடரடி செல்வா பலதேவா அவர் பிறந்து ஒரு கர்ப்பத்திலேருந்து இன்னொரு கர்ப்பத்துக்கு போனார் தேவகியனுடைய கர்ப்பத்தில் இருந்தார் கண்ணனுக்கு போய் கைங்கரமானங்கிறதுக்காக கர்ப்பமே மாத்திண்டார் இது கூட எந்த பிள்ளையான பண்ணுமா ரோஹிணி அவனுடைய கர்ப்பத்துக்கு கிளம்பி போனாரோ இல்லையோ அப்பவே தனக்குன்னு இல்லை பிறர்க்குன்னு ஆயிட்டார் கிருஷ்ணாவதாரம் மொத்தமே பிறர்க்கு தான் கேள்வி இல்லாத விட அதத்தான் பிறர்க்கு எதுக்கு இப்ப தான் ஏதாவது ஓட்டணுமா தேருக்கு சொந்தக்காரரா தேரோட்டியா இருக்க விருப்பப்படுவிழா தேருக்கு சொந்தக்காரரா இருக்க விருப்பப்படி விழா கண்ணனுக்கு தேருக்கு சொந்தக்காரனா இருக்க ஆசை இல்லை நான் தேரோட்டியாவே இருக்கேன் யாரான தூது போவாளா நான் போறேன் கையாளா வேலை பாப்பாளா நான் பாக்குறேன் நீ எந்த இடத்துல அப்படி புருவத்தை நெரிச்சு அங்க போய் நிறுத்துன்னு கொண்டு போய் சேனையோர் உபயோர் ரதம் ஸ்தாபய என்னை எங்கே எங்கே நாள் அவன் சொன்னதுக்கெல்லாம் செஞ்சார் திரௌபதி எங்கோருக்கிறவன் திடீர்னு கூப்பிடா படவ வேணுங்கிறா சரி வச்சுக்கோ படி எதுக்கு சொல்லுங்க கண்ணன் தனக்கு நில்லாமல் பிறர்க்கென்னையே வாழ்ந்தார் அங்கேயும் உத்தமன்னு தான் பார்த்தோம் கல்கி வரட்டும் பார்க்கலாம் தெரியாதே சுவாமி இனிமேதான் வரப்போறாரு நாள் வருவார் அவருக்கு ஒன்னே ஒண்ணும் கலியுகம் நீங்கி பெரிய கிதயுகம் பற்றினுட்டு கலியுகம் எல்லாம் நீங்களும் அவர் பிறப்பே பரத்தியாருக்காகத்தான் இப்படி பரத்தியாருக்காகவே பிறந்திருந்ததுனால தான் உத்தமன் சொல்லுகிறாள் அப்ப ஓங்கி உலகலந்த உத்தமன் பாடி அப்படி பாடி செய்தோம்னால் நாட்டாருக்கு நீங்காத செல்வம் நிறைய செல்வம் எப்போதும் நிறைந்திருக்கும்னு மூணாம் பாட்டு அப்படி செல்வன் நிறையணும்னா மாதம் மும்மாரி பொழியணும் அதுக்கு மழை கடவுள் இடத்துல வேண்டியாகணும் தான் நீ ஊழி முதல்வன் உருவம் போல் மைகருத்து பாழியந்தோளுடைய பற்ப்பனாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்னதிருந்து இந்த ஆண்டாள் ஓட்டிக்கு ஒரு துளி கிஞ்சித் காரம் ஒரு துளி கைங்க பண்ணி நாம சத்த பெற வேண்டும் என் வருண தேவனுக்கு ஆசை அதுக்குத்தான் கைங்கிறம் என்றேன்னு கையை கூப்பி கொண்டு வந்து நிற்க நீ மெய்கறுக்க வேண்டும் பற்பநாபன் கையில் ஆழி போல் நின்று வேண்டும் வலம்புரி போல் நின்னதற வேண்டும் தாழாதே சார்க சரமழை போல் வாட உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி ஆடணும்னு சொல்ல அவனும் மழை பொழிய இனி எல்லாருமா அடுத்த பாசனம் ஒருத்திக்கு சந்தேகம் வசிட்டாச்சார்டர் ஆரம்பிச்சதே நின்று போச்சே அவரே பட்டாபிஷேகம் நின்று போச்சு நமக்கு ஒண்ணுமே தெரியாது நாம் என்னமோ மார்கழி நோன்பு முப்பது நாள்லாம் ஆரம்பிச்சிருக்கோம் இதெல்லாம் நடக்குமான்னால் நடக்கும் பார் என்று ஏனோர் பதில் சொல்லப்பறா அவ என்ன பதில் சொன்னாங்கிறதே பாப்போம் இப்போது பாஷர அனுசந்தானம் நான்காவது பாசரம் ஆழிமழை கண்ணா ஒன்னு நீ கைகரவேல் ஆழியுள் புக்கு முகர்ந்து கொடார் தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கறுத்து பாழியந்தோளுடை பற்பனாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்னதிர்ந்து தாழாதே சாருங்க முதத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திராய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்து ஏலோரெம்பாவாய்